வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
இரண்டாவது தீர்மானத்தை முன்மொழிவதற்காக தலைமை நிர்வாகக் குழு உறுப்பினர் மௌலவி முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்கள் இரண்டாவது தீர்மானத்தை வாசிப்பார்.
தீர்மானம் 2. வக்ஃபு திருத்தச் சட்டத்தை உடனே திரும்பப் பெற வேண்டும். இஸ்லாமிய சட்டத்தில் வக்ஃபு என்பது மதம் மற்றும் தொண்டு நோக்கங்களுக்காக இறைவனின் பெயரால் அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்களை குறிக்கிறது. வக்ஃபு சொத்தானது எந்த ஒரு தனிநபருக்கும் உரிமையானது இல்லை. எத்தனை ஆண்டு கால் ஆனாலும் வக்ஃபு சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்களே. இதுவரை செய்யப்பட்ட வக்ஃபு திருத்தச் சட்டங்கள் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கும் வகையில் அமைந்திருந்தன. ஆனால் தற்போதைய திருத்தச் சட்டம் முஸ்லிம்களிலிருந்து வக்ஃபு சொத்துக்களை பறிப்பதற்கும் அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்கும் வழிவகுக்கின்றன. அரசியல் அமைப்பிற்கு எதிரான இச்சட்டத்தை ரத்து செய்ய மனிதநேய மக்கள் கட்சி, திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுத்துள்ள நிலையில் உமீது இணைய போர்ட்டல் என்ற வழியாக வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்ய எண்ணுகிறது ஒன்றிய பாஜக அரசு. எனவே வக்ஃபு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்துகிறது.